அப்போ அந்த chicken roast பண்ணுறதுக்காக நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ரோஸ்ட்டுக்கெல்லாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 10 பல் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டேன். அதே மாதிரி 2 இஞ்சி சைஸில் இஞ்சி வந்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா நல்லா வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து 3 பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் வந்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் மசாலா எல்லாம். இப்போ வந்து 3 table spoon Kashmiri chilli powder தான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் பெருசாக இருக்காது. இந்த மாதிரி 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். நான்வெஜ்ஜுக்கெல்லாம் கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அதோட பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இனி வந்து இதில் நாம் கட் பண்ணி வச்சுக்கூடிய ஒரு தக்காளி அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்து அந்த தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்கலை இப்போ. இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை. நான் வந்து எடுத்துருக்கிற நான்ஸ்டிக் பேனால பிரச்சனை இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது பேன் எடுத்தால் நீங்கள் இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கணும். 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கணும்.
இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதுலேயும் தண்ணி எல்லாம் ஊறி வந்திருக்கு. இருக்கட்டும். நல்லா கலரிடலாம். ஒரு அரை கப் சூடு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நல்ல சிக்கன்லாம் நமக்கு வெந்து கிடைக்கணும். அதனால் அரை கப் சூடு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதோட கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து கிளறிட்டு திருப்பியும் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். சால்ட்டு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தேன் நான். இப்போ நல்லா கிளறிடலாம். இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். சில சிக்கன் வந்து இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷத்துலேயே வெந்துடும். ஆனால் சிலது வந்து வேகாது, கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் நீங்கள் பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேகலைன்னா திருப்பியும் நீங்கள் திறந்து பார்த்து ஒரு அரை கிளாஸ் சூடு தண்ணி கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூடி போட்டுடலாம். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வற்றி மசாலாலாம் அதில் நல்லா பிடிச்சி சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து ஒரு அரை கிளாஸு தேங்காய் பால் சேர்க்குறேன், ஒரு அரை கப்பு. அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. தேங்காய் பால் கூட சேர்க்கும்போது தான் இன்னும் இந்த ரோஸ்ட்டு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ லாஸ்ட்டில் வந்து ஒரு 2 பிஞ்ச் பெப்பர் பவுடர் வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷனில் தான். ஏன்னா உங்களுக்கு காரம் வந்து ஜாஸ்தி அதில் இருந்ததுன்னா நீங்கள் இது அவாய்ட் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு 2 பிஞ்ச் சேர்த்தா போதும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் கறிவேப்பிலை போடுறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். சூப்பராக கிடச்சிருக்கு. ஈஸியாக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? chicken roast நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, ஆப்பம், சோறு எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Okay, thank you.